Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா Games தான் பார்க்க போகிறோம். அதுவும் எங்கள் ஊரில் திருவிழா வரப்போகுது. எல்லா ஊர்லேயும் திருவிழா வர்றதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் Games கண்டக்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுறது ஒரு புது வழக்கம். அப்படி நாங்கள் என்னெல்லாம் Games கண்டக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளியமுத்து விளையாடுறது, நெக்ஸ்ட்டு கப்பை வாயில் வச்சுட்டு குடுக்குடுன்னு ஓடி கொண்டு வர்றது, ஸ்ட்ராவை வச்சு பேப்பரை உறிஞ்சி விளையாடுறது. அங்கே பின்னாடி ஓடுறது குதிக்கிற தம்பியை பாருங்கள், தவளை மாதிரி ஓடாமல் வேற மாதிரி ஓடுறான். அப்புறம் தண்ணியை கோரி பாட்டிலில் யார் ஃபஸ்ட்டு நிறைக்கிறா அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் கையில் தண்ணி மட்டும் இருக்காது கொண்டு வந்து ஊற்றும் போது. அப்படி விளையாடிட்டு நம்ம பேரை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஃபீல் இருக்கே, ஷப்பா. அடுத்த கேமை பாருங்க, இது கப்பை மேலே மேலே அடுக்கிறது. கை கிடுக்கிடுன்னு ஆடிச்சு பாருங்க அது பிள்ளைங்களுக்கு. அது காற்று ஒரு சைடோட அடித்து நிற்க விடாமல் பண்ணி கடைசி ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. வாயில ஸ்ட்ராவை வச்சு உறிஞ்சி தண்ணியை யார் ஃபஸ்ட் எடுத்துகிட்டு வரா அப்படின்னு. இந்த Games எத்தனை பேருக்கு தெரியும்னு பாருங்க. வால் பிடுங்குதல், பின்னாடி பின்னாடி போய் எல்லாருக்கும் வாலையும் பிடுங்கி யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறத பார்க்குறது. அவங்க கொஞ்ச நேரமாக சண்டை போட்டு கடைசி ஒரு வழியாக முடிச்சு விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் கேம் என்னன்னா பலூனை கீழே போடாமல் தட்டி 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 கப்பை வந்து பிரமிடு மாதிரி அடுக்கணும். இதில் என்னன்னா பட்டாணியை உறிஞ்சி அந்த பவுலில் சேர்த்து சேர்த்து யார் கவுண்டிங்ஸ் அதிகமாக சேர்க்குறாங்கிறத பார்க்க போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேம் நம்ம பார்க்குறது. இது என்னன்னா ஆப்பிளை கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு தண்ணிக்குள்ளே இருந்து கடிச்சு சாப்பிட்றது. ஆனால் வெறித்தனமாக பண்ணாங்க ரெண்டு பேர். ஃபஸ்ட்டு செகண்ட் எடுத்தாங்க பாருங்க. அது தண்ணிக்குள்ளேயும் விழுந்த ஆப்பிளை விட்டுறதா இல்லை. காக்கா தலையை தண்ணிக்குள்ளே முக்குற மாதிரியே முக்கி சாப்பிட்றாங்க. இந்த கேம் என்னன்னா ஸ்ட்ரால தண்ணியை உறிஞ்சி இந்த பக்கம் கொண்டு எடுத்துட்டு வர்றது. ஃபர்ஸ்ட் டீச்சர் செய்ய, ரெண்டாவது மாணவர்கள் செய்ய. இந்த கேமை பார்த்துருக்கீங்களா? பலூனை காலால் தூக்கிட்டு வந்து பலூனை உடைச்சிட்டு போறது. நிறைய பேருக்கு உடையவே இல்லை. நெக்ஸ்ட் கேம் கண்ணை கட்டிட்டு பிரமிடு மேக் பண்றது தான். பரவாயில்ல, முடிச்சிட்டாங்க. இந்த கேம் என்னன்னா நாடு விட்டு நாடு வந்து எந்த நாட்டில் நம்ம நின்று நேம் வருதோ அந்த நாடு அவுட்டு. விளையாட்டில் ஃபஸ்ட்டு அவுட் ஆனவங்கள இன்டர்வியூக்கு எடுக்கிறாங்க. ஓடிக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு நாடு விட்டு நாடு. வாங்க, இப்போதான் நம்மளோட கேம் ஸ்டார்ட் ஆகுது. வடமிழுத்தல் போட்டி தான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம பலத்தை காமிக்க போகிறோம் யாரு அப்படிங்கிறத. இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்துருவீங்க எவ்வளவு பலம் இருக்குன்னு. யாருக்கிட்ட முடிச்சு விட்டுறலாம். கொஞ்சம் கண்ணசைக்காம பாருங்க யார் யாரை முடிச்சு விட்றா அப்படின்னு. இது அப்படியே இந்த கேம் ரெண்டு ரவுண்டாக நடந்துச்சு. ஒன்று லெஃப்ட் சைடும் ஒன்று ரைட் சைடும். ரெண்டு சைடும் நம்மளை முடிச்சு விட்டுட்டாங்க பாருங்க. இனி இந்த விளையாட்டை விளையாட வருவ அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டுட்டு அந்த டே நல்ல கேம்ஸோட என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சு. Thanks for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.